சிறியவர் முதல் பெரியவர் வரை இந்த சளி தொல்லையில் சிக்கிக் கொண்டு மீள முடியாமல் பல ஆங்கில வைத்தியம் செய்து கொண்டு காலத்தை ஓட்டிக் கொண்டிருப்பர். இன்னும் பலர் அந்த மருந்தால் பல பக்க விளைவுகளை சந்தித்துக் கொண்டிருப்பர். இதற்கு சரியான தீர்வு சித்த மருத்துவத்தில்தான் உள்ளது. ஒருவருக்கு இந்த சளியால் நுரையீரலில் சளி கோர்த்துக் கொண்டிருக்கும். அவர்களின் நுரையீரல் சளியை போக்க தேங்காய் எண்ணெயில் சிறிய துண்டு கற்பூரத்தை போட்டு காய்ச்சி எடுக்க வேண்டும். அந்த கலவையை நெஞ்சில் தடவி வர மார்பு சளி கரைந்து வெளியேறி குணமாகவும் மூச்சு விடுதல் எளிதாகும். நெஞ்சு சளி பொறுத்தவரை சிறிது குணமானவுடன் விட்டுவிடக்கூடாது. தொடர்ந்து வைத்தியம் செய்தால் மட்டும் முழுவதுமாக அது நுரையீரலை விட்டு வெளியேறி நிவாரணம் கிடைக்கும். இல்லையெனில் இந்த சளி தொல்லை திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருக்கும். மூன்றாவது, இந்த சளிக்கு இன்னொரு வைத்தியமாக வெந்நீரில் தேன் மற்றும் எலுமிச்சை சாற்றினை கலந்து நன்றாக கலக்கி அதை குடித்து வந்தால் நுரையீரல் சளி கரையும். நான்காவது, இந்த கொடுமையான சளிக்கு மற்றொரு சிகிச்சையாக மஞ்சள் மற்றும் பசும்பால் கலவை மார்பு சளி நீக்கும் அருமருந்து ஆகும். ஐந்து குழந்தைகளுக்கு நெஞ்சு சளி பிடித்திருந்தால் அவர்களுக்கு ஒரு டம்ளர் பாலுடன் ஒரு சிட்டிகை நாட்டு மஞ்சள் பொடி கலந்து கொடுத்து வர நெஞ்சு சளி கரைந்து பூரண குணமாகி நல்ல நிவாரணம் உடனே கிடைக்கும்.